இல்லப்பா.
வெயில் ஜாஸ்தி அடிக்குதுப்பா.
பாப்பா.
சரி, நீ ஒன் டூ த்ரீ சொல்லு. அது சொல்லி கரெக்டாக முடிச்சுன்னா உன்னை கூப்பிட்டு போகிறேன்.
One, two, five, four, five, six, seven, eight, nine, ten.
ம் ம் நைனுக்கு அப்புறம் Ten.
Yeah!
ஏ த்ரீ சொல்லவே இல்லை.
Three, four, five, one, four,
ம் சரி, ஃபஸ்ட் டைம் சொல்லு. One
one,
two three four five six seven
two, three, four, five, six, seven, eight, nine, ten.
eight nine ten. ஏ
One, two,
இப்போ எங்கே போகணும்?
three, அங்கிட்டு அங்க அங்க.
எங்கே போகணும்? எங்கிட்டு? எங்கேன்னு சொல்லு கரெக்டாக. அது பேர் என்ன? போய் போ, போய் காட்டு பார்ப்போம்.
சரி, எனக்கு சூடா அண்ணா, நான் கேப்ப போறேன்.
செப்பல் போடுறியா?
ம், ஆமா. இந்த கலவா,
ம் ம் கரெக்டு, நீயே போடு.
இந்த கலர்.
ம்.